வந்தே மாதரம். ராகுல் அவர்களே, வீர சவர்க்கரை படியுங்கள், பற்றி படியுங்கள் அப்படின்னு சொல்லி குருமூர்த்தி எழுதியிருக்காரு. எஸ்டி குருமூர்த்தி, துக்ளக், ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. அவர் வந்து புரட்சியாளராம். யார்? வீர் சவர்கார். அவரை போய் ராகுல் காந்தி படிக்கணுமா அப்படின்னு போட்டுட்டு, காந்தி பிரிசனில் அலவன்ஸ் வாங்கினாராம் சவர்கார், ஸ்டைப்பன் வாங்கினாராம், வாங்கிட்டு போகிறாரு. அதனால் சவர்கார் இனிமேல் மகாத்மா மாற்றினாலும் மாற்றிடுவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மோடி ஆட்சிக்கு வந்தாருன்னா மகாத்மா சவர்கார் அப்படின்னு மாற்றினாலும் மாற்றிடுவார். ரூபா நோட்டிலலாம் அவங்க படத்தெல்லாம் போட்டுருவாங்க. இப்போ எதற்காக இந்த வீடியோனா, சவர்க்காரை படித்தவங்க தானே இவங்கெல்லாம், பயங்கரமாக சவர்க்காரை படித்தவங்க. இவங்க ஆட்சியில் என்ன நடந்தது, ரெண்டாயிரத்தி நாலில் என்ன நடந்தது? வாஜ்பாய் அவர் வீர் சவர்க்காரை படிச்சிருப்பார்ல, கண்டிப்பாக படிச்சிருப்பார். வீர் சவர்க்கார் எப்பேற்பட்ட வீரம் கொண்டவர். பத்து வருடம் பத்தாண்டு தனிமை சிறை, பதினாறு ஆண்டு வீட்டுக்காவல் அவர் இருந்த வீர் சவர்க்கார் எவ்வளோ பெரிய ஒரு தியாகி. அவரெல்லாம் படித்து எவ்வளோ வீரமிக்க எவ்வளோ இருந்து இருந்திருக்கணும் அவங்க. அப்படி இல்லை. இருபது முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, முப்பது தானே? ஆமாம், முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு துக்ளக். அதில் ஒரு செய்தி, பாராட்டுகிறோம். ராஜீவ்காந்தி படுகொலையாளிகளை உச்சநீதிமன்றம் விடுதலை செய்து எதிர்த்து மத்திய அரசு சமர்ப்பித்திருக்கும் சீராய்வு மனு நீதித்துறையில் மட்டுமல்லாமல் தமிழக அரசியலிலும் முக்கியமான ஆக்கப்பூர்வமான திருப்பம். பயங்கரவாத அமைப்பு என்று தடை செய்யப்பட்ட எல்டிடியை சேர்ந்த நாலு இளைஞர்கள் உட்பட ராஜீவ் படுகொலை. அது ரைட்டு. சோனியா எல்டிடி தொடர்பு, திமுக காங்கிரஸ் கூட்டணி. சகிக்க முடியாத கொடுமையான படுகொலை சகிக்கும் அரசியல் சூழல் அரசியல் சூழல் தமிழகத்தில் உருவாக்கி கொண்ட உருவாக இரண்டு காரணங்கள். ஒன்று, இரண்டு காரணங்கள். ஒன்று, கொலையாளிகள் நாலு பேரை தூக்கிலிட வேண்டாம் என்று ஜனாதிபதி ஆர் கே நாராயணனிடம் சோனியா கூறியது. இரண்டு, ராஜீவ் படுகொலையில் திமுகவும் உடந்தை என்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் குற்றம் சாட்டிய சோனியா தானே நகர்ந்து ரெண்டாயிரத்தி நாலில் திமுகவுடன் கூட்டணி சேர்ந்தது. அதற்காக இறை திரைமறைவுக்கு பின் சோனியா செய்த நகர் நகர்கள் நகர்வுகள் அதிர்ச்சியானவை. பிப்ரவரி ரெண்டாயிரத்தி நாலில் சோனியா கோவா காங்கிரஸ் தலைவர் எடுவார்டோ பலேரோவை கிளிநொச்சிக்கு அனுப்பி ராஜீவ் கொலையில் முதல் குற்றவாளியான எல்டிடி தலைவர் பிரபாகரனை தொடர்பு கொண்டார். அதே நேரம் லண்டன் எல்டிடி பிரதிநிதி ஆண்டன் பாலசிங்கத்தை சோனியாவின் தாலோ தாயார் பவுலோ மைனா சந்தித்தார். இந்த விவரங்களை கூறி அவர்கள் உதவியுடன் தான் திமுகவுடன் கூட்டணி அமைத்தார் சோனியா என்று பகிரங்கமாக தலையங்கம் எழுதி இலங்கை பத்திரிகையான இலங்கை பத்திரிகையான ஐலண்ட் ஐலண்ட் பலோரா பிரபாகரனை சந்தித்ததை மறுக்கவில்லை, மழுப்பினார். பாலசிங்கத்தை சந்தித்ததை சோனியா அம்மா மறுக்கவே இல்லை. மரியாதை மர்மமான திரைமறைவு தலைவர்கள் காரணமாக உருவான காங்கிரஸ் திமுக கூட்டணி தான் ராஜீவ் படுகொலையால் தமிழகத்தில் உருவான கடும் எல்டிடி எதிர்ப்பு நீர்த்து போக முக்கிய காரணம் துரதிருஷ்டவசமான உண்மை. ரெண்டாயிரத்தி நாலு பிப்ரவரியில் யார் பிரைம் மினிஸ்டர்? ரெண்டாயிரத்தி நாலில் யார் பிரைம் மினிஸ்டர்? ஐயா வாஜ்பாய். எந்த வாஜ்பாய்? நம்ம Mother Teresa, mother ம மத மாற்ற பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, அவங்கள சந்தித்து பேசினவர் அவர் பிரதமராக இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் அந்த வாஜ்பாய் தான் பிரதமர். அவருக்கு ஐலண்டு பத்திரிகையில் இலங்கையில் வந்து தெரிஞ்சிருக்குமா தெரிஞ்சிருக்காதா? உளவு பிரிவு ரால்லாம் இருக்காங்களே சொல்லியிருப்பாங்கல்ல. உடனே என்ன பண்ணியிருக்கணும்? சோனியாவை கூப்பிட்டு எதற்கு நீ பிரபாகரனை பார்த்து பேச பேச ஆள் அனுப்பித்தாய்? அந்த ஆளை போனார்ல, கோ கோ கோவா மாநில தலைவர் போனார்ல, அவரை கூட்டிகிட்டு வந்து லாடம் போட்டு கட்டியிருக்கணும். லாடம் கட்டுற அளவுக்குலாம் இப்போ ஆளுங்க இல்லை வச்சுக்கிடுங்க, ஆனால் கட்டியிருக்கணும். இதுதான் துக்ளக்கு. இவர் தான் ராகுல் போய் சவர்க்காரை படிக்கணுமா? முதல்ல நீங்கள் மகாத்மா காந்தி மாதிரி அகிம்சையாக இருக்கிறத விட்டுட்டு சோனியாவை பார்த்து, சோனியா ராகுல் பிரியங்காவை பார்த்து சந்திராசாமி சந்திராசாமின்னு கத்துங்க. ஏண்டி உங்கள் அம்மா பிரபாகரனை பார்க்க ஆரம்பிச்சான்னு கேளுங்க. ஐயா குருமூர்த்தி சொல்லுங்கள், உங்கள் ஆளுங்ககிட்ட அண்ணாமலை வகைராள்கிட்ட சொல்லுங்கள், குரு சோனியா சோ பிரபாகரனை பார்க்க சோனியா அதுக்கு கிள்ளி தூக்கி ஆரம்பிச்சா அப்படின்னு சொல்லி கேளுங்க. விட்டு காங்கிரஸ் காங்கிரஸ்ன்னு காந்தி காங்கிரஸ், காந்தி பிரிசனில் ஜாலியாக இருந்தாராம், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் வசதியில் இருந்தாராம். சவர்க்கார் வந்து ஸ்டைப்பன் தான் வாங்கினார். ஐயோ பாவம், கோமாளி கோமாளி பயிலுங்களா போட்டாங்க. ஏய்.